வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோக்கு வந்திருக்கோம். என்னன்னா காலையில் வெளியில ஓடுறான் பிள்ளை காலையிலே பசிக்குன்னு சொல்லிருச்சு. அப்புறம் நம்ம மாஸ்டர் கிட்ட கேட்டேன், மாஸ்டர் ஏதாவது ரெடி பண்ணுன்னு சொன்னாங்க. நெத்திலி கையோட காய போட்டிருந்தோம். அந்த நெத்திலி கையோட வச்சு இன்னைக்கு வந்து கூட்டு ரெடி பண்ணி கஞ்சி குடிக்க போகிறோம். அதான் இன்னைக்கு வீடியோ. ஓகேவா? நம்ம பிள்ளை இப்போ நெத்திலி உரிச்சிருக்கு பார்க்குறேன், அப்புறம் நம்ம மாஸ்டரையும் காட்டுறேன். ஓகே, சூரியன் இன்னும் ஒழுங்கா மேலே ஓட கிளம்பல, அதுக்குள்ள நம்ம பிள்ளைங்களாம் பசிச்சுட்டு. காரணம் என்ன கேட்டால் நாங்கள் ஒரு 3 மணிக்கெல்லாம் கடைக்காரன் வந்துடுவோம். 3 மணிக்கு வந்து ஐஸ் ஏற்றி டீசல் ஏற்றி எல்லா வேலையும் முடிக்க அதனால எல்லா பிள்ளைங்களுக்கும் பசிச்சிரும். அதனால காலையிலே சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது எங்கள் அண்ணன் பேர் மனுவேல், இது என் மகன். மோசக்காரன் சும்மா காட்டுறேன், அழகா இருக்கிறான். பாத்தீங்களாக்க காலையில என்ன வேலை நடக்கு, நெத்திலி கையோட பிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா அப்படியே வத்தலையும் என்ன கடுகையிலையும் போட்டு வறுத்து எடுத்தோம்னா அந்த நெத்திலியை வேற லெவலில் கஞ்சிக்கு வச்சு அடிக்கலாம். சாப்பாடான இந்த கஞ்சியான மாஸ்டரை போய் கேட்டுருவோம். அதை போய் நம்ம மாஸ்டர்கிட்ட கேட்கலாம். இப்போ நம்ம பிள்ளைங்க நெத்திலி கையோட உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா காய வச்ச நெத்திலிங்க 2-3 நாள் ஆச்சு இது காய வச்சு. இதில் வந்து அதிகமாக உப்புலாம் சேர்க்க மாட்டோம். கடத்தலையில் கழுவி அப்படியே டேரெக்டாக வந்து மேலே உள்ள அந்த டாப் மேலே போட்டுருவோம். இதுக்கு மேலே வீலசு மேலே போட்டுருவோம். இப்போ நம்ம மாஸ்டர் போய் கேட்கலாம், அந்த நெத்திலி என்ன மாதிரி செய்ய போறாருன்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடும். ஏ மாமா மாஸ்டர், இவரா வந்து நமக்கு வந்து பெரிய செப்பு. அந்த நெத்திலியை வச்சு என்ன செய்ய போறீங்க?
நெத்திலி இன்னைக்கு வறுவல்.
நெத்திலி வருவாளா?
ஆமா, வெங்காயம் தக்காளி போட்டு சிக்கன் சாப்பிடுவீங்கல்ல, சிக்கன் கிரேவி, அது மாதிரி நெத்திலி கிரேவி லெமன் சோத்துக்கு அவ்வளவு அட்டகாசமா இருக்கும்.
என்ன மாதிரி ஸ்டைல்ல? ஆமா, ஓகே
நீங்க சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடலாம். என்ன எல்லா பேரும் வேணும், நிறைய வேணும், நிறைய பேரும் கேட்பீங்க. டேஸ்டா இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்க போற, யாரும் மன வருத்தப்படாதீங்க.
Okay okay okay. எப்பவுமே இந்த நெத்திலியா சாட்டா எப்படி சமைப்போம்னா, நெத்திலிக்கு வந்து பெருசா நிறைய ஜாமான், அதாவது சமையல் ஜாமான் நிறைய சேர்க்க மாட்டோம். கொஞ்சம் வத்தல், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2-3 வெங்காயத்தை போட்டு அப்படியே நெத்திலியை போட்டு முழுசா வரட்டி எடுத்துருவோம். அந்த மாதிரி தான் சமைச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம மாஸ்டர் என்ன சொன்னாப்புல இல்லைன்னா வித்தியாசமாக சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறப்பல கொஞ்சம் மசாலா தக்காளிலாம் சேர்த்து கொஞ்சம் மசாலாவில் குழப்புனாப்புல செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிக்கிறப்பல. ஓகே, அப்போ எப்படி செய்யறான்னு பார்த்துட்டு அந்த வீடியோ எடுத்துட்டு கடைசியில் அந்த உண்டு மகிழ்ந்து உங்களுக்கு காட்டுவோம். தம்பி வெட்டி வச்ச நெத்திலி அலசிட்டாப்புல. அங்கே மாஸ்டர் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டாப்புல. அவர் போய் பார்ப்போம். மாஸ்டர் வேற கதவை அடைச்சிட்டாப்புல. அங்கே காத்து வர மாதிரி இருக்கிறதுனால போடுங்க மாஸ்டர்.
அந்த பக்கம் கதவை திறந்தா நல்லா வீடியோ எடுக்கலாம். ஆனால் காற்று அதிகமாக இருக்கிறனால ஸ்டவ் ஒழுங்கா ஏரியாது.
திறந்தாச்சுங்க,
பிரச்சனை இல்லையா? நம்ம அடைச்சிக்கிறோம் காற்றை. போடுங்க போடுங்க,
உள்ள வந்துருங்க.
உள்ள வந்துடுவா. அது ஒரு நல்லதுதான். எப்பவுமே எப்படியாவது இந்த நெத்திலி கிரேவியை வீடியோ எடுக்கிறதுக்காக ஸ்டவ் பட்டியோட உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பாருங்க, கேஸுக்கு பக்கத்துலேயே நிற்க அழகா நெத்திலி அலசி வச்சிருக்காங்க பாருங்க. வேற லெவல்ல. முதல்ல கடுகு போட்டாரு, கடுகு உளுந்து ரெடி. அடுத்து என்னது பாத்தீங்களாங்க, நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்கு, எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க அப்படின்னு.
கருவேப்பிலை
கருவேப்பிலை போட்டாரு. பெரிய போட்டுகள் இந்த மாதிரி நிறைய சவரிகள் இருக்கு. அதாவது கிச்சனுக்கு சொல்லி ஒரு அறை இருக்கும். நம்ம போட்டில் உள்ள கிச்சன் அறையை பத்திலாங்க எவ்வளவு அழகா இருக்குது. கருவேப்பிலை போட்டாரு. அடுத்து வட்டை மிளகா, அதாவது காஞ்ச மிளகா போட்டாச்சு. இதுதான் வந்து வீலஸு. இதில் ஆளுக்க படுத்துக்கலாம், கீழே படுத்துக்கலாம். அதான் நம்ம கேப்டன்.
அவருக்கு தான் தண்டனை அதிகம். அப்படி வட்டா
அவங்க கேப்டன் மட்டும் இல்ல, ஓனர் கூட அதையும் சொல்லிக்கிறோம். வெங்காயத்தை போட்டாச்சு. எப்பா எம்மே வாசனையோட புகைஞ்சது மூக்குல ஏறுதுங்க. பாத்தீங்களாங்க ஹெல்ப்பர் பாத்தீங்களாங்க, வாசக்கார பிள்ளைங்க. நம்ம செப்புக்கு வந்து ஹெல்ப்பர் இவர் தான் போல.
வெங்காயத்தை மசியா வைக்கணும். அதுக்கு பதிலாக ஒரு சொட்டு உப்பை போட்டுக்கிடுவோம்.
அதாவது சீக்கிரம் இந்த வெங்காயத்தை வந்து மசி வைக்கிறக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறாங்க. முன்னக்குடி உப்பு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டோம்னா சீக்கிரம் அந்த வெங்காயம் வந்து மசிஞ்சிரும். அதுக்காக வந்து இப்போ உப்பு போட்டுக்காப்புல. நல்லா கிண்டியா, நல்லா கிண்டியா. சரி, இந்த கிரேவி வந்து நமக்கு இந்த லெமன் கொஞ்சம் சாப்பிடுறது எனக்கு லெமன் சோறுக்கு கிரேவி ஓகே.
ஆமா, லெமன் சோறு இருக்கு. ஆமா, அடுத்தது தயிர் சோறு இருக்கு.
ஆஹா பாருங்க, விதவிதமா சமைக்கிறீங்க.
தயிர் இருக்கு, இது லெமன் இருக்கு, லெமன் சோறு இருக்கு.
ஓகே,
ஆமா, அடுத்து மீன் வந்தா மீன் பொரியல், குழம்பு.
மடியில டைம் வந்துருச்சுங்க. அதனால வந்து நம்ம மாஸ்டர் வந்து அப்படியே சமைக்க விட்டுட்டு நம்ம போய் மடி அள்ளிக்கிட்டு வந்துடலாம்.
வீடியோ கட் பண்ணிக்கிறேன்.
வந்தவங்களுக்கு காட்டு அவர் என்னென்ன மசாலா போடுறான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ போட வேண்டிய ஐட்டம்லாம் எல்லாம் போட்டாச்சுல. லாஸ்ட்டாக தக்காளி போட்டிருக்கேன் எவ்வளோண்ணே? நம்ம மசாலா பொடி போட்டு தான் போடணும்.
ஆமா,
ஓகே, என்னென்ன மசாலான்னு சொல்லி வந்து சொல்லுங்க. என்ன நான் போயிட்டு வழியில கிட்ட வந்துடும்.
ஆ சரி.
ஆரம்பத்துல எல்லாம் கடலுக்கு கஞ்சி கொண்டு வருவாங்க. கடல் மேல சமைக்கிறது கொஞ்சம் சல்லையா இருக்குன்னு சொல்லி. இப்போ போட்டுக்கெல்லாம் பெருசானதுனால கடல் மேலே கிச்சன் ரூம் இருக்கு, எல்லாமே தனித்தனியாக இருக்கிறனால ரொம்ப சௌகரியமா இருக்கு. அதனால இப்போ வந்து சாப்பாடுல வெளில ஆக்கி வச்சிருக்காங்க அவருக்கு. பானையில சாப்பாடு ஆக்கி வடிச்சு போட்டிருக்காங்க. எப்படி கயிறு வச்சு கட்டிருக்க பார்த்தீங்களாங்க, சாப்பாடு வெளியே போயிடக்கூடாதுங்க.
ஏன் கேட்டா இந்த கருவாடு நெத்திலி, நெத்திலி வந்து லேசா வாயு சம்பந்தப்பட்ட பொருள். அதனால நம்ம இஞ்சி பேஸ்ட் சாப்பிட்டா நல்லது. அப்பப்போ வாயு தொல்லை வராது.
மாஸ்டர் என்ன சொல்கிறாப்லன்னா, நெத்திலியில கொஞ்சம் வாயு பிரச்சனை இருக்கிற வாய்ப்பு உண்டு. அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோம்னா கொஞ்சம் வாயு பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது ருசியும் மனமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்காக அதை சேர்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாப்புல. அப்போ என்னென்ன இதில் சேர்த்துருக்காங்க எல்லாத்தையும் போட்டாச்சு. நமக்கு மடி இழக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டயம் இருந்ததுனால திரும்ப ஓடி இந்த வீடியோ எடுத்துட்டேங்க. அலசி வச்சு நெத்திலியை போட்டாச்சு.
இந்த மடியளக்கு
வா, வாசனை தூக்குதப்பா, உண்மையிலே நல்ல ஸ்மெல்லுங்க. ஏன்னா இந்த நெத்திலி வந்து அதிகமான உப்பு சேராது. கடத்தலில் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக அலசி அப்படியே மேலே டாப்பில் போட்டுருவோம். அதாவது இந்த வீலஸ் மேலே உள்ள டாப்பில் போட்டுருவோம். எப்படி சொல்லியிருக்கேன்.
காய போடுறீங்க, நான் டாப்ல ஒரு மாதிரி காட்டுறேன்.
இன்னொன்று உங்களுக்கு காட்டுறோம் எந்த இடத்துல நெத்திலியை காய போடுறோம் சொல்லி. மசாலா பொருளா இது என்ன மசாலா? மீன் மசாலையா? அப்படி சிக்கன் மசாலையா?
சிக்கன் மசாலா,
ஓகே. இப்போ முதல்ல சிக்கன் மசாலா சேர்த்துருக்காப்புல. போ போ வந்துடும். அடுத்து என்ன மசாலா சேர்ப்பியா?
அடுத்து லேசா பெப்பர்.
அப்புறம் பெப்பர் யாரும் பிடிச்சிருவீங்களோ?
ஆமா,
அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்ப்பாங்களாம். எவ்வளோ சேர்க்கணும்?
சும்மா ஒரு மீடியமா கொஞ்சமா
நான் ஓடிடுறேன், பயப்படாது. ஓலை பரவாயில்ல பாருங்க, மடி இழக்க போகணும். என்னடா செய்யற அப்படின்னு கேட்க.
லேசா பெப்பர்.
ஆ
என்கிட்ட வாயு இருக்கிறதுனால மிளகு பொடி.
ஓகே, பெப்பர் போட்டாச்சு.
ஆமா,
வா, பெப்பர் வாசனை தூக்குது. நல்லா கிண்டி விடுங்க. அதெல்லாம் முடிஞ்சுல.
முடிஞ்சு.
இது வந்து கொஞ்சம் வேலை விட்டு எடுத்துட்டேன், வேலை முடிஞ்சு.
ஆமா, லேசா மஞ்சள் பொடி, கவுச்ச வராத அளவு.
கவுச்ச வாடை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படிங்கிற மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்க்கணுமா மாஸ்டர் ஜி? இப்போ நம்ம இந்த நெத்திலி கிரேவிக்குள்ள எல்லா இன்கிரீடியன்ஸும் போட்டாச்சு. வேலை முடிஞ்சுங்க. நல்லா வாசனை தூக்குது. எவ்வளோ அழகா இருக்கு வைக்கலாங்க. எல்லாத்தையும் கலந்தாச்சு. வேற லெவலில் இருக்கு வைக்கலாங்க நம்ம நெத்திலி கிரேவி. இதுக்கு உப்புலாம் தேவையில்லையா?
உப்பு நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது போட்டோம்ல, அந்த உப்பே போதும்.
உப்பு வந்து வெங்காயத்தில் வதக்கினப்ப உப்பு போட்டோம்னா அந்த உப்பே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல.
இந்த எண்ணெய் எதுக்கு ஊத்துறேன்னா, நம்ம நெத்திலியை ஊற வச்சோம்ல, அந்த தண்ணி வந்து ட்ரையா இருக்கு.
ஆமாம், ஓகே.
இது எண்ணெயில வச்சு அப்படியே அந்த தண்ணியை ஃபுல்லா எடுத்துருவோம். சாப்பிட நல்லா இருக்கு வதக்கி.
அதாவது இந்த நெத்திலி வந்து எப்படின்னா ரொம்ப நசநசன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த தண்ணி வந்து வத்த விட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்காங்க. அப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே முதல்ல கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சு. அடுத்து வேலையை அவர் டோட்டலாக எல்லா வேலையும் முடிச்ச பின்னாடி நம்ம கிரேவி எடுத்து பார்க்கலாம்.
மடியில வந்துருவோம்.
இப்போ நான் போய் மடி இறக்க போகிறேன். வேலை முடிஞ்சு. ஒருவேளை நம்ம வேலை முடிஞ்சு மச்சா தட்டை கழுவுற வேகத்தை பார்த்தா அப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு நான் நினைக்கிறேன்.
பசிக்குதுப்பா.
ஏ கிரேவி இறக்கிட்டாங்களா?
பசிக்கும்ல.
கிரேவி இறக்கிட்டாங்களா? கிரேவியை இந்த போய் பாரு லைன்ல.
அதெல்லாம் இறக்கியாச்சு.
மாஸ்டர் வேலை முடிஞ்சா? எங்க இருக்கு கிரேவி? ஆஹா, வாசனை பட்டைய கிளப்புங்க.
வாசனை வருதா?
அங்கேயே வாசனை வந்துருச்சுங்க. பாருங்க, முழுசா ரெடி பண்ண நம்ம கிரேவியை பாருங்க. வேற லெவல் மாசா இருக்கா? அடி வெளியே தூக்குங்க. வாசனை சூப்பரா இருக்கு. என்னது லெமனா?
லெமன்.
சாப்பாடு எடுத்து லெமன் ஆகிட்டு இல்லைங்க. இங்க இருக்கு ஒயிட் ரைஸ் இருக்கு, அப்படியே லெமன் ஆகிட்டாப்ல.
வயிறு கூட வச்சுருவானோ?
லெமனுக்கு மொத ஆள மச்சான் தான் சாப்பிட போறாரு.
பசிக்கும்ல.
அப்படியே அலங்காரம் பண்ணு மச்சான் சாப்பாடு.
ஆமா, லேசா குச்சி மரமா இருக்கா? 10 பேருக்கு தான். போதுமா? எனக்கெல்லாம் போதும்பா.
இங்க காட்டு. இதாங்க காலை சாப்பாடு.
இப்படி வச்சா 10 பேருக்கு பத்தாது.
லெமன் சாப்பாடுக்கு நெத்திலி கிரேவி.
ஆமா,
சரி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏ மச்சான், கொலை பசியா என்னை விட்டு சாப்பிட்ற? எப்படி இருக்கு டேஸ்ட்டு? உண்மையிலே சூப்பராங்க. பசியும் ருசியும் மொத்தமா சேர்ந்துச்சுன்னா வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
தரமாட்டேன்.
ஏய் சாப்பிடப்பா, இந்த மாதிரி கொடுமையை கண்டப்பா. மச்சான் ஃபன் பண்றாப்ல. ஓகே, நம்மளும் சாப்பிட்ட வேண்டியா. பிள்ளைகள்லாம் பரபரப்பா இருக்கு. நம்ம காலை சாப்பாடு லெமன் சாப்பாடுக்கு நெத்திலி கிரேவி வச்சு மாட்டு மாட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே வரிசையில் எவ்வளோ அழகா உட்காந்து சாப்பிடு பிள்ளைய. ஹோட்டலில் கூட இப்படி உட்காந்து சாப்பிட மாட்டேன் இல்லையாப்பா.
அம்மா சாப்பிடு.
டிரைவரை பாருங்க.
எடுத்துல போட்டுறா. நல்லா இருப்பியா? அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா. பார்க்க மட்டும் செய்யாதே, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
என் மச்சான் அழுவே கேட்காப்புல. ஏப்பா அதெல்லாம் நல்ல மனுஷங்க பண்ணுவாங்கப்பா.